சான்றோர் குப்பம் சுந்தரவிநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருவாசகத்திலிருந்து ஒரு வாசகம் காண்போம். சடையானே தழலாடி தயங்கு மூவிசை சூலப்படையானே பரஞ்சோதி பசுபதி மழவெள்ளை விடையானே விரிபொழில் சூழ் பெருந்துறையாய் அடியேன் நான் உடையானே உனையல்லாது உறுதுணை மற்ற அறியேனே. உடை அடியேன் நான் உடையானே உனையல்லாது உறுதுணை மற்ற அறியேனே. ஜடாமுடியுடனை கொண்டவனே, எரியேந்தும் கையானே, மூன்று முகங்களை உடைய சூலத்தை கையில் ஏந்தியவனே, ஒளிகளுக்கெல்லாம் மேலான அறிவொளியை ஒத்தவனே, பாசத்தால் கட்டுண்ட உயிர்களையெல்லாம் கடைத்தேற்றும் தலைவனே, இளமை பொருந்திய வெண்ணிற காளையை கொடியாகவும் வாகனமாகவும் கொண்டவனே, விரிந்த பொழில் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறைபவனே, எல்லாவற்றையும் உடையவனே, உன்னை அல்லாது வேறு உற்ற துணையை அடியவனாகிய நான் அறியவில்லை.